திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் பனிரெண்டாவது திருப்பதிகம். தலம் திருக்கோட்டாறு, பண் காந்தார பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். வேதியன் விண்ணவர் ஏத்த நின்றான் விளங்கும் மறை ஓதிய ஒன் பொருள் ஆகி நின்றான் ஒளியார் கிளி கோதிய தன் பொழில் சூழ்ந்தழகார் திருக்கோட்டாற்றுள் ஆதியை ஏ ஆதியையே நினைந்து ஏத்தவல்லார்க்கு அல்லல் இல்லையே. ஏலமர் குழல் மங்கை நல்லாள் இமவான் மகள் பாலமரும் திருமேனி எங்கள் பரமேட்டியும் எங்கள் பரமேட்டியும் கோலமலர் பொழில் சூழ்ந்து எழிலார் திருக்கோட்டாற்றுள் ஆழநிழல் கீழ் இருந்து அறம் சொன்ன அழகனே. இலைமல்கு சூலம் ஒன்று ஏந்தி நானும் இமையோர் தொழ மலைமல்கு மங்கையோர் பங்கனாயம் மணிகண்டனும் குலைமல்கு தன் பொழில் சூழ்ந்த அழகார் திருக்கோட்டாற்றுள் அலைமல்கு வார்ச்சடை ஏற்றுகந்த அழகனன்றே. ஊனமரும் உடலில் ஊனமரும் உடலுள் இருந்த அவ்வுமை பங்கனும் வானமரும் மதிசென்னி வைத்த மறையோதியும் வைத்த மறையோதியும் தேனமரும் மலர்ச்சோலை சூழ்ந்த திருக்கோட்டாற்றுள் தானமரும் விடையானும் எங்கள் தலைவன் நன்றே. வம்பலரும் மலர்கோதை பாகம் மகிழ்ந்த மகிழ்மைந்தனும் வம்பலரும் மலர்கோதை பாகம் மகிழ்மைந்தனும் செம்பவள திருமேனி வெண்ணீரணி செல்வனும் கொம்பமரும் மலர் வண்டு கெண்டும் திருக்கோட்டாற்றுள் நம்பன் என பணிவார்க்கு அருள் செய் எங்கள் நாதனே. பந்தமரும் விரல் மங்கை நல்லாளொரு பாகமா வெந்தமரும் பொடி பூச வல்ல விகிர்தன் மிகும். கொந்தமரும் மலர்ச்சோலை சூழ்ந்த திருக்கோட்டாற்றுள் அந்தணனை நினைந்து ஏத்த வல்லார்க்கு இல்லை அல்லலே. துண்டமரும் பிறை சூடி நீடு சுடர்வண்ணனும் வண்டமரும் குழல் மங்கை நல்லாளொரு பங்கனும் தென்திரை நீர் வயல் சூழ்ந்தழகார் திருக்கோட்டாற்றுள் அண்டமும் எண்டிசையாகி நின்ற அழகனன்றே. இரவமரும் நிறம் பெற்றுடைய இலங்கைக்கு இறை கரவமரக் கயிலை எடுத்தான் வலி செற்றவன். கரவமர கயிலை எடுத்தான் வலி செற்றவன் குரவமரும் மலர்ச்சோலை சூழ்ந்த திருக்கோட்டாற்றுள் அரவமரும் சடையான் அடியார்க்கு அருள் செய்யுமே. ஓங்கிய நாரணன் நான்முகனும் உணரா வகை நீங்கிய தீயுருவாகி நின்ற நிமலன் நிழல் கோங்கமரும் பொழில் சூழ்ந்து எழிலார் திருக்கோட்டாற்றுள் ஆங்கமரும் பெருமான் அமரர்க்கு அமரனன்றே. கடுகொடுத்த துவராடையர் காட்சி இல்லாததோர் தடுக்கிடு தடுக்கிடு தடுக்கிடுக்கி சமனே திரிவார்கட்கு தன்னருள் கொடுக்ககில்லா குழகன் அமரும் திருக்கோட்டாற்றுள் இடுக்கண் இன்றி தொழுவார் அமரர்க்கிரை ஆவரே. கொடியுயர் மால்விடை ஊர்தினா ஊர்தினான் திருக்கோட்டாற்றுள் கொடியுயர் மால்விடையூர்தினான் திருக்கோட்டாற்றுள் அடிகள் அடிகழல் ஆர்க்க நின்று ஆடவல்ல அருளாளனை கடிகமழும் பொழில் காழியுள் ஞான சம்பந்தன் சொல் படியிவை பாடி நின்று ஆடவல்லார்க்கில்லை பாவமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் வண்டமர் பூங்குழலி அம்மை உடனுறை அருள்மிகு ஐராவதேஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.